ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம் தற்போது சில முக்கியமான விஷயம் வந்திருக்கு இருக்கு அதுல முதல் விஷயமே பார்த்தா அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்துட்டு ஏமன்ல வந்து ஹவுதிக்கள் மேல ஒரு பெரும் தாக்குதலை பண்ணியிருக்காங்க ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்களுடைய கிரவுண்ட் கண்ட்ரோல் ஸ்டேஷனை வந்து நாங்கள் தாக்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அது வந்து எங்களுக்கு வந்து த்ரெட்டா இருக்கு அதாவது பயமுறுத்தி கொண்டு இருக்குது அந்த ஸ்டேஷன் அதனாலதான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஏமனுடைய அந்த ஸ்டேஷனை நாங்கள் தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு காரணத்தை போட்டு என்ன பண்ணிருக்காங்க வெளியிட்டிருக்காங்க இந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அப்படி ஒரு தாக்குதல் நடந்ததாக வந்து இப்ப அமெரிக்கா கிளைம் பண்ணிருக்காங்க இந்த தாக்குதல் நடந்தது உண்மை தானா இதுல எவ்வளவு சேதம் ஏற்பட்டு பாக்கலாம் ஆனா இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு எண்ணெய் நிலையத்தையே வந்து தாக்கி இருந்தாங்க அதனால வந்து இப்படி ஒரு தாக்குதல் வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனா வந்து ஹவுதிகள் தரப்புல இருந்து சொன்னாதான் கன்ஃபார்ம் ஆகும் அந்த தாக்குதல் எந்த அளவுக்கு வந்து துல்லியமா நடந்திருக்குது எவ்வளவு வந்து சேதம் ஏற்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அது இல்லாமல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை மறுபடியும் போயிருக்குது நேத்தே வந்து தோஹா கத்தாரில் ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு இப்ப பாசிட்டிவான ரிசல்ட் எல்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க ஆனா வந்து இது எதையுமே நம்ம நம்புறதுக்கு இல்ல ஏன்னா வந்து ஹமாஸே இதை வந்து முறியடிச்சிட்டாங்க பேச்சுவார்த்தைக்கு போல உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை நீங்களே பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க அதே இப்ப வந்து பாசிட்டிவா ரிசல்ட் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க சொல்றாங்க ஒருவேளை வந்து பாசிட்டிவா அவங்க வந்து பழைய நிபந்தனைகளுக்கே வந்து ஒத்துக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கறது வந்து ஹமாஸ் தரப்புல இருந்து ரியாக்ஷன் வரக்கூடியதா இருக்கும் அதை ஆனா பேச்சுவார்த்தைன்னு வந்து சைட்ல போயிட்டு இருக்குதுன்னு மட்டும் தெரியுது எல்லாத்துக்கு மேல ஒரு முக்கியமான பரபரப்பான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க்ல தான் வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இருநூறுல இருந்து முன்னூறு பேர் வந்து யூதர்கள் உள்ள போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சில பொருட்களை எல்லாம் எரிச்சு அந்த இடமே வந்து பார்த்தா ரொம்பவே தீபிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு நாளைக்கு

பெரிய தாக்குதலே வந்து இருக்காங்க தீ வச்சு எரிச்சிருக்காங்க இதுக்கு இஸ்ரேலும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க வெஸ்ட் பேங்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ஹமாஸும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தாக்குதல் நடந்து கொண்டே இருக்குது கைது செய்யப்பட்டுட்டே இருக்காங்க நிறைய பேர் அங்கதான் வந்து கைது செய்யப்பட்டு போறனால திருப்பி வரும்போது இறந்த நிலையில வந்துட்டு இருக்காங்க அதுலயும் இன்னைக்கு வந்து பார்த்தா ஜும்மாவுடைய நாளா இருக்குது மதியான தொழுகை கூட விடாம ஒரு குறிப்பிட்ட வயது வச்சு அந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்க மட்டும்தான் உள்ள விடுவோம் அதுக்கு கீழ இருக்கவங்களாம் உள்ள போகக்கூடாது தொழுக எல்லாம் சொல்லிட்டு அது வந்து ஒரு நாலு மாசமா நடந்துட்டு இருக்கு அந்த வேலையை வேற பண்ணிட்டு இருக்காங்க அங்க வந்து பார்த்தா பெரும் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க ஒரு பெரும் போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அங்க இருந்துட்டு தான் இருக்கு இன்னைக்கு வந்து யூதர்களே வந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிராக அங்க வந்து தீ விபத்தெல்லாம் ஏற்படுத்தினது பெரும் சச்சரவை ஏற்படுத்தியிருக்கு அது இல்லாம இப்ப வந்து காசாக்குள்ள இஸ்ரேல் ராணுவமும் இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா நாங்க ஐம்பது வந்து டனல்ஸ் வந்து அழிச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க எப்ப பார்த்தாலும் இவங்க ஐம்பது அழிச்சோம் நூறு அழிச்சோம் பத்தாயிரம் பேர்த்த கொன்னோம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஆனா எந்த ஒரு ப்ரூஃபும் காட்ட மாட்டாங்க எந்த இடத்துல அழிச்சிருக்காங்கன்னா பிலடெல்பியா காரிடோர் கிட்டேயே அழிச்சிருக்கீங்கிறாங்க இந்த பிலடெல்பியா காரிடோர் அப்படிங்கிறது எஜிப்டுக்கும் காசாவுக்கும் நடுப்பட்ட பகுதி அதுல கண்ட்ரோல் இல்லாம வந்து எஜிப்ட் தான் இருக்கு ஆனா எஜிப்ட் ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டா சொல்லவே இல்லை தான் வந்து போன வாரத்துல என்ன பண்ணாங்கன்னா நாங்க வந்து பழங்காலத்துடைய ஒரு டனல் அழிச்சிட்டோம் கண்டுபிடிச்சு அதுதான் ரொம்ப முக்கியமான டனல் எல்லாம் சொல்லியிருந்தாங்க இஸ்ரேல் ரனும் அதுக்கே எஜிப்ட் என்ன சொல்லிருந்தாங்கன்னா அதை பத்தில எங்களுக்கு எதுவும் வந்து இன்ஃபர்மேஷனே கொடுக்கப்படல அப்படி ஒரு டனல் இருந்துச்சா அப்படிங்கறதே சந்தேகம்னு சொல்லியிருந்தாங்க இந்த நிலையில பார்த்தா இப்ப ஐம்பது டனலை வந்து நேத்து வந்து அழிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தான் வந்து எண்ணிக்கை வந்து ஏற்றிட்டே போவாங்க ஆனா ஒன்னு ரெண்டு கூட வந்து இவங்க காட்ட மாட்டாங்க அழிக்கும் போது இத்தனை டனம் அழிச்சாங்களே ஏதாவது ஒரு பிணை கேதியிலேயாவது நேற்று கண்டுபிடிச்சாங்களான்னு கேட்டா ஒரு பிணை கேதியிலே கூட அந்த ஐம்பது டனல்லையுமே அவங்க கண்டுபிடிக்கல ஒரு ஹமாஸ் கூட அதுக்குள்ள இல்ல அப்படி இருக்கும் போது அந்த டனல்ல இவங்க அழிச்சேன்னு சொல்றதே வந்து வெறும் இவங்க இட்டு கட்டிட்டு இருக்காங்க அதே சமயத்துல அபூபைதா அவர்கள் நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உரை நிகழ்த்தி இருக்காங்க அந்த உரையில வந்து அவங்க சொல்றாங்க எங்களுடைய கஸ்டடியிலிருந்து ஒரு பிணை கேதியை வந்து அதை காப்பாத்திட்டு இருந்த அதை பாதுகாத்துட்டு இருந்த காவலரை வந்து கொண்டுட்டாங்க எங்களுடைய அமாசையை சேர்ந்தவங்களே என்ன பண்ணிட்டாங்க எங்களுடைய போராளிகள் கொண்டுட்டாங்க அவர்களையும் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க இவங்க வந்து அப்படி சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை அவங்க நினைச்சா என்ன சொல்லலாம் நீங்க இத்தனை தாக்குதல் பண்ணீங்கல்ல அதுல வந்து உங்க பிணை கேதிகள் இறந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம் ஆனா அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா இது மாதிரி ரெண்டு தடவை நடந்திருக்கு இது ரெண்டாவது தடவை எங்களுடைய காவலர் தான் வந்து அந்த பிணை செடியை வந்து ஒருத்தரை கொன்னுட்டாங்க ஆனா எதுக்காக கொண்டாங்கன்னா அவங்க விரக்தியுடைய உச்சியிலே இருந்திருக்காங்க அவங்க பாதுகாத்துட்டு டனலுக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க அவருக்கு அவங்க குடும்பத்துல இருந்து செய்தி வருது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க அவங்க குழந்தைகள் எல்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொண்டுருச்சு பாம்பிளாஸ்ல இறந்துட்டாங்க இதெல்லாம் தகவல் வரும்போது அவர் வந்து அந்த விரக்தியில என்ன பண்ணிட்டாரு தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்களுடைய காவலில் இருந்து அந்த பிணைக்கேதியை கொண்டிருக்காங்க அதாவது பிணைக்கேதிகள் ஐம்பது பேரா இருந்தாலும் நூறு பேரா இருந்தாலும் ஒரே இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க பிரிச்சு பிரிச்சு கொடுத்து என்ன பண்ணிடுவாங்க அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்களை நியமித்து அவங்க கண்ட்ரோல்ல அவங்களை விட்டுருவாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இவங்களை வச்சிருப்பாங்க அந்த மாதிரிதான் பிரிஞ்சு இருக்கும் அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்த ஒரு பிணைக்கீதி இப்போ கொல்லப்பட்டிருக்காரு இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தா பிணைக்கேரியலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கண்ணியமாக தான் நடத்திட்டு இருந்தாங்க ஆனா தொடர்ந்து இவங்க வந்து பிணைக்கேதிகளை தேடுறதுக்காக அங்க மக்களை கொள்றது கொண்டு போட்டு அங்க பிணைக்கீதிகள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொய்ய சொல்ற இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது என்ன ஆயிருதுன்னா பிணைகேதிகளுக்கே அங்க பிரச்சனை ஆயிருது அதுலயும் வந்து இப்ப இவங்க வந்து என்ன பண்றாங்க கண்ணா பினான்ஸ் சொல்லிட்டு தாக்குதல் நடத்துறதுல தங்களுடைய குடும்பம் இறக்கும்போது அவர்களும் விரக்தி ஏற்பட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷேட்டா என்ன பண்ணிடுறாங்க விரக்தியில் இந்த மாதிரியான தாக்குதலை செஞ்சுறாங்க இதை சொன்ன அபூபைதா அவர்கள் சொல்றாங்க இதுக்கெல்லாம் காரணம் நீங்கதான் நீங்க இப்படி வந்து செய்யக்கூடிய தாக்குதல்னால பொதுமக்கள் மீது நாங்களும் வேற வழி இல்லாம எங்களுடைய போராளிகளும் வேற வழி இல்லாம செய்யறாங்க இருந்தாலும் அவர்களை நாங்க கண்டிச்சிருக்கோம் அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம் இஸ்லாத்துல இதுக்கு அனுமதி கிடையாது கிடையாது அடிமையா இருக்கிறவங்க நாங்க கொல்ல கூடாது அவங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தான் கொடுக்கணும் அப்படிங்கறதையும் சொல்லிட்டு நாங்க எங்களுடைய ரூல்ஸ் இன்னும் கொஞ்சம் டைட் பண்றோம் ஏற்கனவே அவங்களுக்கு சில ரூல்ஸ் கொடுத்துருக்கோம் அதை ஃபாலோ பண்ணி தான் அவங்களை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களை வந்து எந்த விதத்துலயும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்க வந்து என்ன பண்ணிருக்கணும் எங்களுடைய ஆட்களுக்கு கமாண்ட் கொடுத்துருக்கோம் இப்போ வந்து பார்த்தா விரக்தியில நடந்திருக்குது நாங்க புரிஞ்சுக்கிறோம் இருந்தாலும் அது அவங்க மேல தப்பு தான் இதை நாங்க ஒத்துக்கிறோம் ஆனா அதுக்கு காரணமும் நீங்க தான் சொல்லியிருக்காங்க இந்த ஒரு விஷயத்த நம்ம கேட்கும் போதே வந்து புரிஞ்சுக்கலாம் அப்ப இத்தனை நாளா வந்து இசையலுடைய வான் தாக்குதல வந்து இங்க பிணைக்கீதிகள் கொல்லப்பட்டுட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றது அவர்களுக்கும் உணவு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க அவங்க நோயில வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏன்னா இவர்கள் உண்மை மட்டும் தான் இந்த தாக்குதலை வந்து என்ன பண்ணிட்டாங்க தங்கள் மேல வந்து பொறுப்பு ஏத்துக்கிறாங்க இப்படி ரெண்டு தடவை நடந்திருக்குது அப்படிங்கறதையும் சேர்த்து சொல்றாங்க இது வந்து முதல் தடவை தான் அவங்க சொல்றாங்க ஆனா சொல்லும் போதே என்ன சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒரு தூரம் நடந்துச்சு இப்போ மறுபடியும் ரெண்டாவது தடவை இது நடந்திருக்குது அப்படிங்கறதையும் அவங்க சொல்றாங்க எத்தனையோ பேர் வந்து கமெண்ட்ல கேட்கறதாவட்டும் இல்ல நமக்கே என்ன ஆதங்க இருக்குன்னா அவன் திரும்ப திரும்ப என்ன பண்றான் பொதுமக்கள் மேலதான குறிவிக்கிறான் இஸ்ரேலு திரும்ப இவங்களும் என்ன பண்ணணும் ஏவுகணையில இஸ்ரேலுக்கு அனுப்பணும் பொதுமக்களை கொள்ளணும் அப்படி கொண்டாதான் அவன் வந்து என்ன பண்ணுவான் அடங்குவான் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க போற கண்டினியூ பண்ண விட மாட்டாங்க ஆனா இது இஸ்லாம் காட்டிய வழி கிடையாதுன்னு சொல்லிட்டுதான் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படி செய்யக்கூடாது பொதுமக்களை தாக்க முடியும் ஆனா நாங்க அப்படி செய்ய உறுதியா தான் இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணுதுன்னா இவங்களுடைய பொதுமக்களை என்ன சரி இவங்க வந்து மாட்டாங்க சொல்லிட்டு அதே மாதிரி வந்து பிணைக்கறிகள் விஷயத்துல அத்து மீறி வந்து இஸ்ரேல் ராணுவம் செயல்பட்டாலும் அவங்களுக்கு தெரியும் பிணைக்கறிகள் அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க இத்தனை ஆண்டு காலமாக இதுக்கு முன்னாடி எந்தெந்த பிணைக்கறிகள் எல்லாம் பிடிக்கப்பட்டு போனாங்களோ அவங்க எல்லாமே நல்ல நிலைமையிலதான் திரும்பி வந்திருக்காங்க இந்த ராணுவம் ஒண்ணுதான் சண்டைக்கு போறதுனால அடிபடுறது கொல்றது இதெல்லாம் நடக்குது ஆனா பொதுமக்களை வந்து அவர்கள் எந்த ஒரு துன்புறுத்தலும் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்துக்கே வந்து தெரியும் அந்த அளவுக்கு அவங்க வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நீதியெல்லாம் கடைபிடித்துட்டு இருக்கலாம் இந்த இடத்துல வந்து பார்த்தா இஸ்ரேல் ஆதரவாளர்கள் கேட்கலாம் இப்படிப்பட்டவங்க இப்படி அக்டோபர் ஏழு வந்து அப்படி ஒரு தாக்குதலை நடத்தி ஆயிரத்தி இரநூறு பேர்த்த கொண்டாங்க ரெண்டாயிரம் பேர்த்த கொண்டாங்கன்னு கேட்கலாம் ஆனா அந்த விஷயம் வந்து அவங்க இட்டுக்கட்டுன்னு ஒரு விஷயமா இருக்கு அவங்க ஆயிரத்தி பேர் வந்து கொண்டுட்டாங்க ஹமாஸ் உள்ள வந்த போது கற்பழிச்சாங்க குழந்தைகளை கொண்டாங்கலாம் சொன்னாங்க ஆனா அதுக்கப்புறம் இந்த பத்து மாசத்துல இஸ்ரேல் தரப்புல இருந்தும் அமெரிக்காவுடைய சிஐஏ தரப்புல இருந்துமே அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க உள்ள வந்த போது ஃபர்ஸ்ட் கொல்லப்பட்டது ஆயிரத்தி இரநூறு பேர் கிடையாது எட்நூறு பேர் தான் அந்த எட்நூறு பேர் வந்து யாரால கொல்லப்பட்டாங்கன்னு பார்க்கும்போது அமாச தாக்குங்க அந்த இடத்துல வந்து அமாஸ் வந்திருக்காங்க அதாவது வந்து பாலஸ்தீனத்துல வந்திருக்காங்க அந்த எதிரிகளை தாக்கும் போது யார் கிடைச்சாலும் தாக்கிடுங்க நீங்க பார்த்து பார்த்து தாக்காதீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் கொடுத்த கமேண்ட்ல தான் அவங்களுடைய ராணுவம் தான் வந்து சூட் பண்ணியிருக்காங்க ஷூட் பண்ணும்போது பார்த்தா அங்கிருந்து அமாசை சேர்ந்தவர்களும் இறந்திருக்காங்க மறுபக்கம் வந்து பார்த்தா அவங்களுடைய பொதுமக்களும் இறந்திருக்காங்க அதனால வந்து பொதுமக்களை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கமே அவங்களுக்கு இல்ல இந்த வந்து கற்பழிக்கிறது கொல்றது தூக்கிட்டு போறது இஸ்ரேல் ராணுவம் விட்டு கட்டின ஒரு பொய்யா இருக்கு அங்க வந்து வினை தூக்கிட்டு வந்தாங்க இது வந்து பார்த்தா பல தடவை வந்து இவங்க போர்ல செய்யக்கூடிய கையாளக்கூடிய ஒரு யுக்தியாக இருக்கு இது இஸ்ரேலும் செய்யறாங்க இன்னொரு பக்கம் வந்து ஹமாஸும் செய்யறாங்க பார்க்க போனா இஸ்ரேல் என்ன பண்றாங்க சிறையில கொண்டு போய் போட்டு வச்சிருக்காங்க பத்தாயிரம் மக்களை கொண்டு போய் சிறையில போட்டு வச்சிருக்காங்க ஆனா இவங்க எத்தனை பிணை கைதிகளை வச்சிருக்காங்க நூறு பேர்த்ததை வச்சிருக்காங்க பார்க்க போனா ரெண்டுமே அவங்க இங்கிருந்து பிடிச்சி கொண்டு போய் அங்கே போடுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அங்கிருந்து பிடிச்சிட்டு வந்து இங்க வச்சுட்டு பேரம் பேசி அங்கே இருக்கிறவங்கள மீட் எடுக்கிறாங்க அவ்வளோதான் வித்தியாசமாக இஸ்ரேலுக்குள்ள எந்த ஒரு தவறையும் வந்து பாலஸ்தீனியர்கள் போய் செஞ்சு அவர்கள் செயலில் இல்லை பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கம்போதே வந்து இஸ்ரேல் அத்தி மீறி பிடிச்சிருப்போயிருக்கு அதனால வந்து நம்ம தெரியாம அக்டோபர் ஏழு வந்து நடந்த தாக்குதலில் எட்நூறு பேர் வந்து செத்துட்டாங்க அது வந்து இஸ்ரேல் சொன்னது உண்மைதான் ஹமாஸ் போய் கொன்னுட்டாங்க குழந்தைகளை கழுத்த வெட்டினாங்க பெண்களை வந்து சூறையாடினாங்க அப்படிங்கறதுலாம் அவர்கள் வந்து வன்மையாக ஒரு தடவை இல்லை பல தடவை வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க பண்ணியிருக்காங்கன்னா மறுத்துருக்காங்க அதை இதுவரை ஒரு தடவை கூட ப்ரூஃப் பண்ணாம வந்து இஸ்ரேல் சொல்லிகிட்டே இருக்காங்க ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும் அது முதல் வெளியே வரும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துது அதை வந்து அப்படியே நம்பிடுறோம் அதுக்கப்புறம் எத்தனை தடவை தான் வந்து சில ரிப்போர்ட்ஸ்லாம் வெளியே வந்தாலும் கூட அதெல்லாம் பதியப்படாது முதல் தடவை வரக்கூடிய விஷயம்தான் தான் நிற்கும் அந்த மாதிரி தான் வந்து போரை தொடங்குறதுக்காக மக்கள் இடத்துல வந்து ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்துறதுக்காக சொன்ன ஒரு பொய்யாகத்தான் வந்து அந்த எட்நூறு பேர்த்த இஸ்ரேல் வந்து அமாசே கொன்னாங்கன்னு சொல்றது இருக்குதோ தவிர மற்றபடி இஸ்ரேல் ராணுவமே கொன்னுச்சுன்னு சொல்லிட்டு கொண்ண இருக்கக்கூடிய ஒரு லேடியே வந்து இந்த வாக்குமூலத்தை எல்லாம் ஊடகத்துக்கு முன்னாடியே வந்து கொடுத்திருக்காங்க அதெல்லாம் பல தடவை வந்து அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து தங்களுடைய கையாலே பிணை கீதிகள் வந்து கொல்லப்பட்டதுக்கு வந்து வருத்தம் தெரிவித்து அபு வைதா அவர்கள் பேசியிருக்காங்க இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள் நம்ம அடுத்த ஒரு காலையில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம்